வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. மனவளக்கலை உறவுகளுக்கு கோபாலின் வணக்கங்களும் வாழ்த்துக்களும். அருட்தந்தை வேதாத்திரி மகரிஷியின் மனவளக்கலையை பற்றி தினமும் சிந்தித்து கொண்டிருக்கின்றோம். இன்றைக்கு அருகுண சீரமைப்பு என்ற தலைப்பில் சிந்திக்கவிருக்கிறோம். அருகுணம் என்பது காமம், குரோதம், லோபம், மோகம், மதம், மாச்சரியம் என்ற பெயர்களில் வடநூலார் குறிப்பிட்டுள்ள 6 வகை மனோநிலைகள். இவை தமிழ் மொழியில் முறையே பேராசை, சினம், கடும்பற்று, முறையற்ற பால் கவர்ச்சி, உயர்வு தாழ்வு மனப்பான்மை, வஞ்சம் என விளக்கப்படுகின்றன. இவை எல்லா உயிர்களிடத்தும் அமைந்துள்ளன. மனிதனிடம் இந்த மனோநிலைகள் எழுச்சி பெறும்போது தீய செயல்களை செய்து விடுவான். அதனால் பொருள் அழிவும் மகிழ்ச்சி இழப்பும் விளையும். தெளிந்த அறிவோடும் விழிப்போடும் இருந்தால் இந்த 6 மனோநிலைகளில் பேராசையை நிறைமனமாகவும், சினத்தை பொறுமையுடைமையாகவும், கடும்பற்றை ஈகையாகவும், முறையற்ற பால் வேட்பை கற்பாகவும், உயர்வு தாழ்வு மனப்பான்மையை நேர் நிறை உணர்வாகவும், வஞ்சத்தை மன்னிப்பாகவும் சீரமைத்து கொள்ளலாம். தனக்கும் பிறருக்கும் தற்காலத்திலும் பிற்காலத்திலும் அறிவிற்கும் உடல் உணர்ச்சிக்கும் வருத்தம் விழாத அளவிலும் முறையிலும் செயலாற்றி இன்பமாக வாழலாம். தேவையும் பழக்கமும் சூழ்நிலைகளும் உணர்ச்சிகளை தூண்டிவிடுகின்றன. அனுபவ நினைவுகளும் சிந்தனையும் தெளிவும் அளிக்கின்ற நல்ல முடிவை கொண்டு உணர்ச்சிகளை ஒழுங்குபடுத்தி கொள்ளும் திறனே அறிவு எனப்படும். உணர்ச்சிகளால் அறிவு மயங்கி தனது நிலை மறந்து செயலாற்றினால் அதனை மயக்கம் அல்லது மாயை என்று கூறுகிறோம். அறிவு நிலை குலைந்த மயக்கத்தில்தான் தீய செயல்கள் விளைகின்றன என்று சொல்லி இந்த சிந்தனையை நிறைவு செய்வோம். இன்று பிறந்தநாள் திருமண நாள் காணும் அன்பர்கள், நண்பர்கள், மனவளக்கலை உறவுகளுக்கு அருட்தந்தையின் அருட்காப்பு, அருட்பேராற்றல் கருணையினால் உடல் நலம், நீளாயுள், நிறை செல்வம், உயர்புகழ், மெய்ஞானம் ஓங்கி வாழ்க வளமுடன் என்று குரு நினைவோடு வாழ்த்தி மகிழ்கின்றோம். திருமணத்திற்காக காத்து கொண்டிருக்கும் பெண்கள், பிள்ளைகள் இவர்களுக்கு நல்ல வரணமிருந்து விரைவில் திருமணம் நடைபெற வாழ்த்துகின்றோம். வாழ்க வளமுடன். வேலைவாய்ப்புக்காக காத்து கொண்டிருக்கும் பெண்கள், பிள்ளைகள் இவர்களுக்கு நல்ல வேலைவாய்ப்பு அமைய வாழ்த்துகின்றோம். வாழ்க வளமுடன். குழந்தை பாக்கியம் இல்லாத தம்பதியினருக்கு விரைவில் குழந்தை பாக்கியம் அமைய வாழ்த்துகின்றோம். வாழ்க வளமுடன். உடல் நலம் குன்றியிருப்பார்கள், மனநலம் பாதிக்கப்பட்டிருப்பார்கள், தொற்றினால் பாதிக்கப்பட்டிருப்பார்கள் அனைவரும் விரைவில் பூரண உடல் நலம் பெற வாழ்த்துகின்றோம். வாழ்க வளமுடன். உலக மக்கள் அனைவரும் மனவளக்கலையில் இணைந்து உடல் நலம், உயிர் வளம், மனவளம், நட்பு நலம், ஆன்ம தூய்மை, இறை உணர்வு பெற வாழ்த்துகிறோம். வாழ்க வளமுடன். இன்றைய திரையிசை தத்துவ பாடலாக அறிவை போதிய அளவில் வளர்ச்சி பெற செய்யவில்லை என்றால் மறைபொருட்களை உணர்ந்து கொள்ளாமல் தன்முனைப்பாக அது மாறி, தன்முனைப்பு இரண்டு குணங்களை உடையது, அது ஆறு குணங்களை பெற்று தந்துவிடும். அதுதான் அருகுணம் என்று சொல்லி அந்த குணங்களை எல்லாம் போக்க வேண்டும் என்று கவியரசர் கண்ணதாசன் எழுதிய பழைய பாடல்.
கத்தியை தீட்டாதே உந்தன் புத்தியை தீட்டு, கண்ணியம் தவறாதே அதிலே திறமையை காட்டு. ஆத்திரம் கண்ணை மறைத்திடும் போது அறிவுக்கு வேலை கொடு. உன்னை அழைத்திட வந்த பகைவன் என்றாலும் பண்புக்கு பாதை விடு, அன்புக்கு பாதை விடு. கத்தியை தீட்டாதே உந்தன் புத்தியை தீட்டு, கண்ணியம் தவறாதே அதிலே திறமையை காட்டு. மன்னிக்க தெரிந்த மனிதனின் உள்ளம் மாணிக்க கோயிலப்பா, அதை மறந்தவன் வாழ்வு தடம் தெரியாமல் மறைந்தே போகுமப்பா, மறைந்தே போகுமப்பா. கத்தியை தீட்டாதே உந்தன் புத்தியை தீட்டு, கண்ணியம் தவறாதே அதிலே திறமையை காட்டு. இங்கே இருப்பது சில காலம், இதற்குள் ஏனோ அகம்பாவம், இதனால் உண்டோ ஒரு லாபம், எண்ணி பார்த்தால் தெளிவாகும். கத்தியை தீட்டாதே உந்தன் புத்தியை தீட்டு, கண்ணியம் தவறாதே அதிலே திறமையை காட்டு.
வாழ்க வளமுடன்.